கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 23ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யூதா எழுதிய திருமுகம் 20ஆம் வசனம். தூய ஆவியின் துணையுடன் வேண்டுதல் செய்யுங்கள். ஆமேன். நாம் ஜெபிக்கிற முறை என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இப்படித்தான் ஜெபிக்க வேண்டும் என்கிற கட்டளை யாருக்கும் கிடையாது. ஏனென்றால் சிறு பிள்ளைகள் நன்றாக உற்சாகத்தோடு பாடல் பாடி கரங்களை தட்டி கடவுளை துதிப்பார்கள், ஜெபம் ஏறெடுப்பார்கள். நடு வர்க்கத்தினர் சில பேருக்கு சத்தமாக ஜெபிப்பது பிடிக்கும், சில பேருக்கு அமைதியாக ஆலயத்திலே சென்று அமர்ந்து மனதிற்குள்ளாகவே வேண்டுதல் செய்வது பிடிக்கும். அதே போல சிலருக்கு மனதிற்குள்ளிருந்து கூட ஜெபிக்காமல் அமைதியாக கடவுளின் பாதத்திலே அமர்வது அவர்களுக்கு பிடிக்கும். வயதானவர்களுக்கும் அதே போலதான் சில ஜெபங்களை சொல்லி ஜெபிப்பது, பாடல் பாடுவது, சில புனிதர்களுடைய ஜெபங்களை ஏறெடுப்பது, பாடல் பாடுவது என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையான ஜெப வழிபாடுகள் பிடிக்கும். இன்றும் கூட நம் இயேசு மகாராஜா ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் தூய ஆவியின் துணையோடு நீங்கள் வேண்டுதல் செய்யுங்கள் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏனென்றால் தூய ஆவியானவர்தான் நமக்காக தந்தையினிடத்தில் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்படியாக நாம் சில நேரங்களில் மாம்சத்திற்குள்ளாக, மாம்ச பலவீனத்திற்குள்ளாக நாம் போகும் பொழுது நம்மால் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் ஜெபிக்க முடியாது. சில சோர்வுகள் நமக்கு வரலாம், பல்வேறு சிந்தைகள் நமக்குள்ளே எழலாம், பல எண்ண ஓட்டங்கள் நமக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் நாம் விவிலியத்தை வாசித்து கொண்டிருப்போம். அப்படியாக நாம் பலதரப்பட்ட சிந்தைகளில் இருக்கும் பொழுது நாம் முழு உள்ளத்தோடு கடவுளை நோக்கி ஜெபிக்க முடியாது. அதற்காகத்தான் நாம் ஜெபிக்க உட்கார்ந்த உடனேயே நாம் கேட்க வேண்டியது, தூய ஆவியானவரே எனக்குள் இறங்கி வாரும், எனக்காக நான் முழு உள்ளத்தோடு கடவுளிடம் மன்றாட எனக்கு உதவி செய்யும் என்று நாம் கேட்கும் பொழுது இயேசு மகாராஜாவிடம் நம் தூய ஆவியானவர் நமது சார்பாக அவர் ஜெபிக்க தொடங்குவார். நாம் என்னென்ன விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று தூய ஆவியானவர் நம் உள்ளத்திலே பேசுவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நாம் ஜெபிக்கிறப்பெல்லாம் என்னுடைய குடும்பம், என்னுடைய தொழில், என்னுடைய வேலை என்று நமக்காகவே நம்முடைய சிறிய வட்டத்திற்காகவே ஜெபித்து கொண்டே இருப்போம்.
அதே போல பல நேரங்களில் கடவுள் செய்கிற நன்மைகளை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்த மறந்திருப்போம். ஆனால் தூய ஆவியானவரின் துணையோடு நாம் ஜெபிக்க தொடங்கினோம் என்றால் நாம் எதற்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று அவர் நமக்கு உணர்த்துவார். அது மட்டுமல்ல, நமக்காக மாத்திரமல்ல, இன்னும் யார் யாருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்றும் நமக்கு உணர்த்தி ஜெபிக்க வைப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் முதல் இப்படியாக தூய ஆவியானவரின் துணை கொண்டு ஜெபிக்க தொடங்குங்கள். இன்று முதல் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனையின் வழியாகவே ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது தூய ஆவியானவரே எங்களோடு நீர் தங்கியிருந்து நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உமது கிருபையின் கரங்களிலே எங்களுடைய எல்லா ஜெப வேலையையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை, எழுப்புதலை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் தூய ஆவியானவரின் துணையோடு நாம் ஜெபிப்போம். எல்லா கருத்துக்களுக்காக ஜெபிப்போம். எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுவோம். கடவுளின் கரங்களிலிருந்து நிறைவான ஆசீரை பெறுவோம். ஆமேன். God bless you.